உங்ககிட்ட இருக்க பணத்தை காப்பாத்துறதை விட, உங்ககிட்ட இருக்கிற சொத்தை காப்பாத்துறதை விட, உங்க படிப்பை காப்பாத்துறதை விட உங்க கூட இருக்கிற இயேசுவை காப்பாத்திக்கோங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. எது போனாலும் மீண்டும் சம்பாதிச்சுக்கலாம். இயேசு போயிட்டாரு, கஷ்டம். நீங்க எதை இழந்தும் இயேசுக்காக நீங்க அவரை மட்டும் வச்சுக்கோங்க. ஒருவேளை எதை இழக்க வேண்டி வந்தா பரவாயில்ல, பிரச்சனை இல்லை. அந்த ஃபார்முலா வந்து யாருக்கு தெரியும்னா ஆபிரகாமுக்கு நல்லா தெரியும். அப்பா அம்மா வீட்டை விட்டு வாடா, அவ வந்துடுற ஆண்டவரே, இது எல்லாத்தையும் விட்டு வாடா, வந்துடுற ஆண்டவரே. கடைசியா நானா பையனா, நீங்க தான் ஆண்டவரே. அவனுக்கு தெரியும், பையன்னு சொல்லி ஆண்டவரை விட்டா திருப்பி ஆண்டவர் கிடைக்க மாட்டாரு. ஆனா ஆண்டவர்னு சொல்லி பையனை விட்டா திருப்பி பையன் கிடைப்பான். ஏன்னா மரித்தவனை மீண்டும் உயிரோடு கூட எழுப்ப அவரால் முடியும். இன்னைக்கு நாம இந்த ஆப்ஷனை தான் மிஸ் பண்றோம். எது கர்த்தர் கேட்கிறார் உன்னை பார்த்து, எது? உன் மாம்ச இச்சையா, உன் கண்களின் இச்சையா, அல்லது சில நேரம் கிடைக்கக்கூடிய சந்தோஷமா, அல்லது நீ பார்க்கக்கூடிய மொபைல்ல இருக்கக்கூடிய அந்த சின்ன சந்தோஷமா, அல்லது உன் மாம்ச தாகத்தை தீர்க்கக்கூடிய அந்த சின்ன இச்சையான காரியங்களா, அல்லது பணமா, ஆஸ்தியா, சம்பாத்தியமா, எது? அதுவா நானா? ஆண்டவர் கேட்கிற கேள்வி. நான் சொல்றேன், இதுன்னு சொல்லி பாருங்க, இயேசுன்னு சொல்லுங்க. உனக்கு என்னென்ன தேவை என்று கர்த்தர் வச்சிருக்கிறாரோ எல்லாவற்றையும் கர்த்தர் கொடுக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆனா உள்ள இருக்கிற இயேசு வெளியே போகாம பாத்துக்கணும். மேல உட்கார்ந்து இருக்கிற இயேசு இறங்காம பாத்துக்கணும். இயேசு இறங்கிட்டாரு, எவனும் கழுதையை தேடல. இயேசு இறங்கின பிறகு ஒரு பேரும் கழுதையை தேடல. கழுதை கேட்டிருக்கோம், டேய் இவ்வளவு மரியாதை கொடுத்தீங்களேடா, திடீர்னு எல்லாம் விட்டுட்டு போயிட்டீங்க இயேசுநாதருக்கு பின்னாடி. ஏ உனக்கு மரியாதை இயேசுநாதருக்காரன் தான்டா. இயேசுநாதர் இறங்குனா இயேசுக்கு பின்னாடி தான் போவோம், உனக்கு என்ன மரியாதை வேண்டி கிடக்கு? அப்படியே ஜீரோ ஆக்கி விட்டுறோம். ஆண்டவர் ஜீரோ ஆக மாட்டாரு. அவர் இறங்கிட்டாரா நீ ஜீரோ ஆயிடுவ, அவ்வளவுதான். நான் உங்களுக்கு சொல்றது உங்களுக்கு புரியுதா? இப்ப நீங்க ஒரு ஓவர் கோட்டு போட்டிருக்கிறீங்க குளிருக்கு, அந்த கோட்டை எடுத்தா தானா குளிர் வந்துரும்ல, குளிர் அடிக்கும் தானே செய்யும். நீங்க ஒண்ணும் செய்ய வேண்டாம், கோட்டை கழட்டினாலே போதும், குளிர் வந்துரும். அதே மாதிரி தான் மேல இருக்கிற இயேசுநாதரை கழட்டிட்டீங்க, வேலை முடிஞ்சு.